அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்க பக்கத்து தெரு பாட்டி, அ அதாவது பாட்டின்ற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அ எனக்கு வந்து அம்மாயி, அப்பாயி அப்படி தான் சொல்லுவாங்க எங்க ஊர் பக்கம். எனக்கு சொந்த அப்பாயி வந்து எங்க அப்பா சி எங்க அப்பா டீனேஜா இருந்தப்போ இறந்துட்டாங்க. சொந்த அப்பாயி. நான் சொன்னேன்ல, என்னோட பல் வரிசை வந்து எங்க அப்பாயியோட பல் வரிசை. அதனால எங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கிராமத்துல இருக்கிற எல்லாரும் அப்படிதான் முறை சொல்லி கூப்பிடுவாங்க. அப்பாயி, அம்மாயி. யாரையாவது எங்க அம்மா அத்தைன்னு கூப்பிட்டா எனக்கு வந்து அப்பாயி. யாராவது எங்க அம்மா அம்மான்னு கூப்பிட்டா எனக்கு அம்மாயி. புரியுதுங்களா? அதுதான் வந்து பேசுற முறை. யாராவது எங்க எங்க அம்மா அண்ணான்னு கூப்பிட்டா எனக்கு அவங்க மாமா முறை. அதுதான் கிராமத்துல பழக்கம். ஏன்னா அது வந்து நாங்க சாமி கும்பிடுற முறை இருக்கு இல்லையா? அதுபடி நாங்க அத்தை, மாமா, பெரியம்மா அதெல்லாம் பார்ப்போம். அப்போ பக்கத்து தெருவுல ஒரு அப்பாயி இருந்துச்சு. அப்பாயி ம் அப்பாயி இருந்துச்சு. அதாவது நாங்க கும்பிட்ற சாமியை கும்பிட்றவங்க அவங்க. அதனால அப்பாயி. அந்த அப்பாயி என்ன பண்ணாங்க, ம் ஒரு நாள் என்ன சொன்னாங்க, அவங்க அவங்கள பத்தி சொல்றேன். அவங்களுக்கு ரெண்டு மருமகள் இருந்தாங்க. ஆனாலும் எங்க ஊரு பாட்டிகளுக்கெல்லாம் ஒரு பழக்கம் இருக்கு. ஏதாவது ஒரு பெ- சின்ன விஷயம்னா கூட, அ இல்ல இல்ல நான் யார் கையில வாங்கி சாப்பிட மாட்டேன், நான் வைராக்கியமா இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு நாலஞ்சு பேரை நான் அப்படி பார்த்துருக்கேன் சின்ன பிள்ளையிலே. அவங்களே சமைச்சு சாப்பிடுவாங்க. அதுபோல அந்த அப்பாயும் செஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்போ என்ன வந்து நான் அந்த வீடு வீதி பக்கத்து தெரு நான் ஒரு நாலு வீடு தள்ளி. அந்த அப்பாயி வந்து அம்மா கூட நான் போட்டு போயிட்டு இருந்தேன். அப்போ வந்து அந்த அப்பாயி சொன்னிச்சு, ஏயா இங்கே வாயா அப்படின்னுச்சு எங்க அம்மாவை. எங்க ஊர்ல போயா வாயான்னு தான் பேசுவாங்க. அ சொன்னிச்சு, வசந்தியை கொஞ்ச நேரம் என் கூட உட்கார வை, நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னிச்சு. அப்போ வந்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கு. அரிசி அரிசி போட்டுச்சு, அடுப்பெரிய விட்டுக்கிட்டு இருக்கு. ஏதாவது சித்து தனியாக உட்காந்துருக்க கஷ்டமா இருக்குன்னு என்னை கூப்பிட்டாங்க பேசுறதுக்கு. சரி நீ கொஞ்ச நேரம் பேசிட்டு வாமான்னு எங்க அம்மா விட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. எனக்கு தெரியும், அந்த நாலு வீடு தள்ளி தானே. கிராமத்துல நாங்க ஊரே சுத்துவோம். நாலு வீடு தள்ளி போக தெரியாதா? அப்ப என்ன ஒன்னாவது ரெண்டாவது படிக்கிற வயசு. நான் அடுப்பெரிய விட்டுக்கிட்டு இருக்கேன். ஏன்டா அன்னைக்கு அடுப்பெரிய விட போனோம்னு ஆகி போச்சு. அதோட நான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நான் வசந்தி, நான் ஒரு விஷயம் சொல்றேன் கேளு அப்படின்னா. ஆ சொல்லு பை அப்படின்னு. உடனே நல்ல விஷயம் தான் சொன்னாங்க. எல்லாம் நல்ல விஷயந்தான். ஆனா எனக்கு அந்த வயசுல அது நல்ல விஷயமா தெரில. என்ன சொன்னாங்க, அவங்க அவங்க அப்பாவை பத்தி பேசுறாங்க. அ வசந்தி, எங்க அப்பா வந்து அ எனக்கு வந்து சின் நான் சின்ன பிள்ளையா இருக்கிறப்போ பக்கோடா வாங்கிட்டு வருவாருன்னு சொன்னாங்க. எனக்கு கேட்டோன்னே மனசுக்கு சொரக்குன்னு இருந்தது. ஏன்னா எங்க அப்பா எனக்கும் பக்கோடா வாங்கிட்டு வர்றாரு. அதாவது ஒரு ஒரு எழுபது வயசுக்காரங்க அவங்க அப்பாவை பத்தி பேசுறப்போ ஒரு சின்ன பிள்ளையோட மனநிலை எப்படி இருக்கும்? அதாவது இப்போ இருக்கிற மனநிலையோ ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் மனநிலையோ இல்லை. அது வந்து ரெண்டாம் கிளாஸ் ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற வயசு, ஒரு ஏழு ஆறு வயசு.
எங்க அப்பா வந்து அ எனக்கு நான் சின்ன பிள்ளையா இருக்கப்போ பக்கோடா வாங்கிட்டு வருவாரு. எனக்கு எங்க அப்பா ஞாபகமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவங்க வந்து மத் மருமகளோடலாம் கொஞ்சம் சமாதானமா இல்லாம தனியா இருக்காங்க. தனியானா சும்மா அவங்க ஏதாவது வம்பிழுத்துக்கிட்டு தனியா இருக்காங்க. பெரிய சண்டையெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அவங்களே நல்லா தான் பேசுவாங்க. இவங்க வந்து ஏதாவது அதாவது எல்லா மருமகளுக்குமே மாமியாருக்கும் ஒரு திருப்தியே இருக்காது. இந்த பொண்ண விட வேற பொண்ணு கட்டியிருக்கலாம் அந்த மாரி தான் அவங்களும். அவங்க தனியா சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க. ம் இப்ப யோசிக்கிறேன், அவங்களுக்கு ஒரு பக்கோடா வாங்கி குடுத்துருக்கலான்ட்டு. அவங்க அப்பாவ பத்தி அவங்க யோசிக்கிறாங்க. எங்க அப்பா வந்து ரொம்ப பாசமா இருப்பாரு வசந்தி. அ ரொம்ப நல்ல மனுஷன். அப்படி இப்படின்னா அப்படியே ஃப்ளாஷ்பேக் போறாங்க. அதாவது ஒரு ஒரு எழுபது வயசுக்காரங்களும், ஒரு ஏழு வயசு பிள்ளைக்கும் இடையில என்ன மாதிரி ஒரு பேச்சுன்னு பாருங்க. அப்படியே எனக்கு குடைக்குள் மழை படம் பார்த்தப்போ ஒரு லேஸ் லேசா அந்த படத்தோட கிளைமேக்ஸ் பார்த்துருக்கீங்களா? எது உண்மை? எது பொய்? அந்த மாதிரி கூட இல்ல. அது ஒரு லைட்டான ஒரு கிறுகிறுப்பு வந்தது. நான் நினச்சுக்கிட்டேன், ஐயய்யோ! உண்மையிலே நான் என்ன நினச்சேன் தெரியுமா? அவங்க அப்பாவும் பக்கோடா வாங்கி குடுத்துருக்கிறாரு. இந்த பாட்டி ஒரு காலத்துல நம்மள மாரி சின்ன பிள்ளையா இருந்திருக்கு அப்படின்றதையே என்னால தாங்கிக்க முடியல. அதாவது அந்த சின்ன வயசுல வந்து எனக்கு அவ்வளோதானே மனசு இருக்கும். அப்ப நான் நினச்சுக்கிட்டேன், அப்போ நம்மளும் ஒரு காலத்துல ஒரு நாளைக்கு இந்த அந்த அப்பாயி மாரி நமக்கு வயசாக போகுது அப்படின்னு அன்னைக்கே பட்டார்ன்னு ஒரு உண்மை உடைஞ்சு போச்சு. உண்மை உடைஞ்சிருச்சுன்னா, அதாவது அதாவது ஒரு அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ற வயசுல புரியாம டப்புன்னு ஒரு சின்ன வயசுலயே ஏழு வயசுல வந்து எனக்கு தெரிஞ்சு போனது. அ தெரிஞ்சிருக்க வேணாம்னு நெனைக்கிறேன். சில விஷயங்கள வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, அறியாமை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது அறியாமையோடவே இருக்கிறது, இன்னசென்ட்டா இருக்கிறது ஒரு குற்றம். ஏதாவது தப்பு பிரச்சனை வந்துருச்சுன்னா, "நீ ஏன் இன்னோசென்ட்டா இருந்த? ஏன் நீ அறியாம அதாவது வெகுளியா இருந்தன்னு" திட்டுவாங்க. ஆனா சில விஷயங்கள் வந்து தெரியாம இருக்கிறது தான் நல்லது. அதுபோல அ அவங்க வந்து அப்படி சொல்லிட்டாங்களா, சரி நான் நினச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு ஒரு நாள் வயசாகும். அவங்களும் ஒரு நாள் சின்ன பிள்ளையா இருந்தாங்க அப்படின்னு நினச்சுக்கிட்டு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் சரி இன்னும் நெறைய நெறைய கதை சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு அடுப்பெரிய விட போவே இல்ல. அடுப்பெரிய விடுறதுன்னா அப்படியே பேசிக்கிட்டே உட்காந்து ரெண்டு பேரும் பலாக்கட்டையில உட்காந்துக்கிட்டு சின்ன சின்ன விறகு எடுத்து அடுப்புல வச்சுக்கிட்டு இருக்கிறது. ஏன்னா வயசானவங்களுக்கு வந்து பேச யாரும் கிடைக்க மாட்டாங்க. இப்பவும் நான் நெறைய வயசானவங்கள பார்க்குறேன். அவங்க வந்து அதுவும் முன்ன பின்ன தெரியாத வயசானவங்கலாம் நெறையா பேசுவாங்க. அ அதாவது ஏதோ பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மள நம்பி பேசுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். அப்போ என்னோட வயசு பிள்ளைங்க யாராவது அ வயசானவங்கள அ கெழவி அப்படின்னு சொன்னா எனக்கு கோவம் வந்துரும். அப்படி சொல்லாத, நமக்கு ஒரு நாளைக்கு வயசாகும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ஒரு நாள் என்னோட கிளாஸ் பிள்ளைங்ககிட்ட. அதுலேருந்து அந்த பிள்ளைங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் ஒரு வித்தியாசமான ஆளா தெரிஞ்சேன். அதாவது இது என்ன பாட்டி மாதிரி பேசுற அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சாங்க. அ அது ஏன்னா நான் வந்து அப்படி தெ- கொஞ்சம் வேற மாதிரி சிந்திச்சிருக்கே போல இருக்கு. ஒரு விளையாட்டுத்தனமெல்லாம் அப்பவே குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்னவோ தெரில. ஆனா இப்போ இப்பதான் வந்து இன்னும் கொஞ்சம் வெகுளியா மாறிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எதுக்கு சோகமாக இருந்து என்ன சாதிக்க போகிறோம்? ஒன்றும் கிடையாது, சந்தோஷமாக இருக்கலாம். மூணு நேரம் சாப்பிட்டோமா, அதாவது வானத்தை வேடிக்கை பார்த்தோமா, செடிகளை பார்த்தோமா, குருவியை கேட்டோமா, குருவி சவுண்டை கேட்டோமா அப்படின்னு நான் சந்தோஷமாக இருக்கேன். சரிங்களா? ஏன்னா நிறைய நம்ம யோசித்து யோசித்து ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அப்புறம் வந்து தலைவலி தான் வருது. தலைவலியும் இது மனசு தான் வலிக்குது. நேற்று வந்து ஒரு என்னது அயன் டெஃபிஷியன்சி மாதிரி ஒரு உற்சாக டெஃபிஷியன்சி ஆகி போச்சு. நான் நேற்று வீடியோ பண்ணலை. ஒரே குளிர், கடைக்கு வேறு போயிட்டு வந்தேன். இன்றைக்கி இல்லை, நேற்றும் கடைக்கு போனேன், லைப்ரரிக்கு போனேன். போயிட்டு வந்து ஒரே குளிர். அதுக்கப்புறம் நல்லா கம்முன்னு தூங்கிட்டேன். அதாவது இந்த கார்காலம் வந்து தூக்கத்தின் காலம், தூங்கிட்டே இருக்கலாம். அப்புறம் இந்த ஒரு ஒரு மெசேஜ் வந்திருந்தது, ட்ரக்ஸு பற்றி பேசுங்கன்னு. அடுத்த வீடியோ ட்ரக்ஸை பற்றி பேசுவோம், சரியா? அந்த பாட்டி வந்து அந்த பாட்டி அப்போ அந்த அப்பாயி வந்து அப்போ சொந்தக்காரங்க கிடையாது, இப்போ சொந்தக்காரங்க. அந்த அதாவது எல்லாருமே ஒரு அன்பாக பழகுவாங்க இல்லையா கிராமத்தில். ஆனால் பாருங்கள், அப்போ வந்து அவங்க சொந்தக்கார சொந்தக்காரங்க கிடையாது. இப்போ வந்து அந்த பா அந்த அப்பாயியோட பேத்தி, ஆஹா கொள்ளு பேத்தி, பேரனோட புள்ள எங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு பொண்ணு கொடுத்துருக்காங்க. அதாவது சம்மந்தம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணு, நல்ல குணம், நல்ல குணம் உள்ள பொண்ணு. அதாவது எங்கள் ஊர் பொண்ணுங்க எல்லாருமே நல்ல குணமாக இருப்பாங்க, கோவம்லாம் அதிகமாக வராது. அதாவது எங்கள் ஊர் பொண்ணுங்கள்லாம் எப்படின்னா, ஒரு பானையில் பா பானையில் தண்ணியை வச்சோன்னு வச்சுக்கோங்க, சுற்றி எவ்வளோ வெயில் அடித்தாலும் அந்த பானை தண்ணி சில்லுன்னு இருக்கும். அது போல் very cool, very cool mind set உள்ளவங்க எங்கள் ஊர் பொண்ணுங்க. அவ்வளோ சீ எங்கள் ஊர் பொண்ணுங்க வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கெட்ட வார்த்தை பேச மாட்டாங்க, ரொம்ப கோவப்பட மாட்டாங்க, ரொம்ப சாது. ஏன்னா ஊர் அப்படி. அதாவது ஏ நான் பிறந்த ஊர் பெஸ்ட்டு ஊர். அது வந்து நான் ஆஸ்திரேலியா வந்ததுக்கப்புறம் தான் நான் நல்லாவே எனக்கு புரிஞ்சுது. சின்ன வயசுலேருந்து புரிஞ்சுது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய மனுஷங்களை பார்க்க பார்க்க, ச்சே நம்ம ஊர் பெண்கள் மாதிரி வராது. ஆண்களை விட பெண்கள் ரொம்ப நல்லவங்களா இருப்பாங்க, பாசமாக இருப்பாங்க. எப்படி சொல்கிறது, எல்லாருமே உறவு முறையோடு பேசுவோம். நான் அத்தைன்னு கூப்பிட மாட்டேன், கரெக்டாக அத்தை மாமாலாம் சொல்லவே மாட்டேன். நீங்கள் போங்க வாங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு அப்படியே சமாளித்து விட்ருவேன். சரி, நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோ வந்து இந்த ட்ரக்ஸ் பற்றி, அதில் சீரியஸ்லாம் ஒன்றும் பேச போகிறதில்ல. ஆ கழுதைக்கு சறுக்குன்னு தான் சாக்குங்கிற மாதிரி அவனுங்க அப்படி தான் இருப்பானுங்க. இருந்தாலும் ஒரு வீடியோவை மெசேஜ் போட்டதுனால, கமெண்ட்டு போட்டதுனால நம்ம பேசி விட்ருவோம். சரியா? பேசி பேசுன்னு பேசி விட்ருவோம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரியா?